ரஃபாவிலே பலஸ்தீனிய போராளிகள் பயன்படுத்தும் யுத்த தந்திரங்களும் கல்லறைகளை எட்டி பார்த்து முத்தமிடும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களும். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு எதிராக தெற்கு லெபனான் பிரதேசத்தில் ஹிஸ்புல்லா இராணுவத்துடன் ஆப்கானிஸ்தானின் தலிபான்களும் களமிறங்கப் போகின்றார்களா? யுத்த நிறுத்த பேச்சுவார்த்தைகள் தற்போது எவ்வாறு நகர்கின்றது? காசாவின் யுத்த களத்தில் இன்னும் எத்தனை நாட்களுக்கு பலஸ்தீனிய போராளிகளால் இந்த போரை தொடர முடியும்? ஹிஸ்புல்லா இராணுவத்தின் ருத்ர தாண்டவ தாக்குதல்களினால் அழிந்து வரும் ஆக்கிரமிக்கப்பட்ட வட இஸ்ரேல். அமெரிக்காவினதும் ஜியோனிஸ் ஆக்கிரமிப்பினதும் உளவாளிகளை கொத்து கொத்தாக வேட்டையாடும் யெமன் ஹவுதி இராணுவத்தினர். கடந்த ஒரு மாதத்திற்கு முன்பு அமெரிக்க ஆக்கிரமிப்பும் ஜியோனிஸ் ஆக்கிரமிப்பும் யெமனிற்குள்ளே பல உளவாளிகளை களமிறக்கியிருந்தது. ஃபோர்ஸ் 400 என்கின்ற உளவு பிரிவொன்றினை யெமனில் அமைத்து யெமன் ஹவுதி ராணுவத்தின் தலைமைகள் தொடர்பாகவும் யெமன் ஹவுதி ராணுவத்தினுடைய களஞ்சிய சாலைகள் தொடர்பாகவும் இன்னும் யெமனினுடைய இறையாண்மையை பாதிக்கக்கூடிய பல விடயங்கள் தொடர்பாகவும் ஜியோனிஸ் ஆக்கிரமிப்பும் அமெரிக்க ஆக்கிரமிப்பும் உளவு தகவல்களை பெற்றுக் கொண்டுள்ளது. இதற்கு பிறகு யெமன் ஹவுதி ராணுவத்தின் பாதுகாப்பு படையினர் மேற்கொண்ட விசாரணைகளின் மூலமாக ஃபோர்ஸ் 400 உளவு பிரிவினுடைய மிக முக்கியமான உளவாளிகள் கைது செய்யப்பட்டார்கள். அமெரிக்காவின் CIA உளவு பிரிவுடனும் ஜியோனிஸ் ஆக்கிரமிப்பின் மொசாட் உளவு பிரிவுடனும் தொடர்பு பட்டிருக்கக்கூடிய 18 உளவாளிகளை கைது செய்திருந்தார்கள். மேலும் இவர்களை கைது செய்து இவர்களிடத்திலிருந்து பல்வேறுபட்ட வாக்குமூலங்களும் பெறப்பட்டு அவர்களுக்கு மரண தண்டனையும் வழங்கப்பட்டிருந்தது. இவை தொடர்பான தகவல்களை கடந்த மாதமே நான் காணொலிகளில் குறிப்பிட்டிருந்தேன். அத்தோடு யெமன் ஹவுதி ராணுவத்தினர் ஃபோர்ஸ் 400 என்கின்ற உளவு பிரிவினை முழுமையாக கண்டுபிடித்து கைது செய்ததற்கு பிறகு அடுத்த கட்ட விசாரணைகளையும் தேடுதல்களையும் ஆரம்பித்துள்ளார்கள். யெமனிலே இருக்கக்கூடிய ஒவ்வொரு துறையிலும் விசாரணைகளையும் தேடுதல் வேட்டைகளையும் ஆரம்பித்துள்ளார்கள். இதன் விளைவாக கடந்த 4 நாட்களுக்கு முன்பு இன்னும் பல உளவாளிகளும் கண்டுபிடிக்கப்பட்டு கைது செய்யப்பட்டுள்ளார்கள். அது மட்டுமல்லாமல் இந்த உளவாளிகள் 15 வருடங்களுக்கு மேலாக யெமனிலே இருந்து கொண்டு எல்லா விதமான உளவு தகவல்களையும் அமெரிக்க ஆக்கிரமிப்புக்கும் ஜியோனிஸ் ஆக்கிரமிப்புக்கும் வழங்கியுள்ளார்கள். கடந்த 2015ஆம் ஆண்டு யெமன் அன்சாருல்லாவுடைய தலைமைகள் அமெரிக்க தூதரகத்தினை யெமனிலிருந்து முழுமையாக துரத்தி அடித்தார்கள். மேலும் யெமனிலே இருக்கக்கூடிய அமெரிக்காவுக்கு சொந்தமான அனைத்து விதமான நிறுவனங்களையும் முழுமையாக யெமனிலிருந்து வெளியேற்றினார்கள். இதைத் தொடர்ந்து அமெரிக்க ஆக்கிரமிப்பும் ஜியோனிஸ் ஆக்கிரமிப்பும் யெமனினுடைய பல துறைகளில் உளவாளிகளை களமிறக்கியுள்ளது. யெமனிலே இருக்கக்கூடிய வியாபாரிகள், சுகாதாரத்துறை ஊழியர்கள், எண்ணெய் உற்பத்தி நிறுவனங்களுடன் சம்பந்தப்பட்ட நபர்கள், இணைய வல்லுநர்கள் மற்றும் விவசாயத்துறையை சேர்ந்தவர்கள் என பல துறைகளிலும் உளவாளிகளை களமிறக்கியுள்ளார்கள். மேலும் இந்த உளவாளிகள் மூலமாக யெமனிக்குள்ளே பல நாசகார வேலைகளையும் மேற்கொண்டுள்ளார்கள். உதாரணத்திற்கு யெமனினுடைய விவசாய துறையினை முழுமையாக வீழ்த்துவதற்காகவும், யெமனினுடைய விவசாய பயிர்ச்செய்கை நிலங்களை முழுமையாக சிதைப்பதற்காகவும் விவசாய பூச்சிகளை உற்பத்தி செய்து யெமன் முழுவதும் பரப்பியுள்ளார்கள். யெமன் விவசாய துறைகளில் இருக்கக்கூடிய உளவாளிகள் மூலமாக இந்த நாசகார வேலைகளை மேற்கொண்டுள்ளார்கள். அதே போன்று சுகாதாரத்துறையிலே இருக்கக்கூடிய உளவாளிகள் மூலமாக யெமனின் பல மாகாணங்களில் தொற்று நோய்களையும் அதிகப்படுத்தியுள்ளார்கள். யெமன் மக்களிடையே சுகாதார ரீதியான வீழ்ச்சியினை ஏற்படுத்தி இந்த தொற்று நோய்களை பரப்பியுள்ளார்கள்.
அதே போன்று யெமனினுடைய கல்வி வளர்ச்சியிலும் இன்னும் ஏனைய துறைகளிலும் உளவாளிகளை பயன்படுத்தி பல நாசகார வேலைகளையும் செய்துள்ளார்கள். அதாவது ஒரு நாட்டினை வீழ்த்துவதற்கு அமெரிக்க ஆக்கிரமிப்பும் ஜியோனிஸ் ஆக்கிரமிப்பும் எவ்வாறான திட்டங்களை மேற்கொள்வார்களோ அது போன்ற எல்லா விதமான திட்டங்களையும் யெமனிற்குள்ளே மேற்கொண்டுள்ளார்கள். இதனால் கடந்த 3 வாரமாக யெமனினுடைய பாதுகாப்பு படைகள் அனைத்து துறைகளிலும் தேடுதல் வேட்டைகளை ஆரம்பித்துள்ளார்கள். மேலும் இந்த துறைகளிலே இருக்கக்கூடிய உளவாளிகளையும் கண்டுபிடித்துள்ளார்கள். அது மட்டுமல்லாமல் இந்த உளவாளிகளை கைது செய்வதற்கு முன்பு அமெரிக்காவுடைய CIAவும் மொசாடும் ஒன்றிணைந்து இவர்களை கொலை செய்வதற்கான திட்டங்களையும் வகுத்துள்ளார்கள். இருப்பினும் யெமன் ஹவுதி ராணுவத்தினர் தந்திரமாக குறித்த உளவாளிகளை கைது செய்துள்ளார்கள். மேலும் அவர்களிடத்திலிருந்து வாக்குமூலங்களை பெற்று அடுத்த கட்ட நடவடிக்கைகளையும் ஆரம்பித்துள்ளார்கள். உண்மையிலேயே இந்த முயற்சிகள் அனைத்தும் பாராட்டப்படக்கூடியது. யெமன் ஹவுதி ராணுவத்தினரும் பாதுகாப்பு படையினரும் ஒன்றிணைந்து ஜியோனிஸ் ஆக்கிரமிப்பினுடைய அமெரிக்க ஆக்கிரமிப்புடைய அனைத்து உளவாளிகளையும் தற்போது கொத்து கொத்தாக வேட்டையாடி வருகின்றார்கள். மேலும் இன்னும் சில நாட்களில் இவை தொடர்பான மேலதிக தகவல்களையும் வெளியிட இருப்பதாக யெமன் அன்சாருல்லாவினுடைய தலைமைகள் குறிப்பிட்டுள்ளார்கள். gaza வுக்கான முன்னாள் இனப்படுகொலை தளபதி இஸ்ரேல் ஆக்கிரமிப்பின் சேனல் 12 ஊடகத்திடம் இவ்வாறு தெரிவித்துள்ளார். ஹிஸ்புல்லா இஸ்ரேலை முடிவே காண முடியாத போருக்குள் கொண்டு வருவதில் வெற்றி பெற்றுள்ளார். இன்று வடக்கு பிரதேசத்திலே இஸ்ரேலிய ராணுவம் அதனுடைய அனைத்து கட்டுப்பாடுகளையும் இழந்துவிட்டது. வடக்கு பிரதேசத்தில் மேற்கொள்ளக்கூடிய ஒவ்வொரு தாக்குதல்களையும் ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் காணொலிகளாக வெளியிட்டு வருகின்றார்கள். ஒரு தாக்குதல் ஒன்றை மேற்கொள்ளும் சந்தர்ப்பத்தில் அந்த தாக்குதல்களை காணொலிகளாக படமெடுப்பது அவ்வளவு இலகுவான விடயம் அல்ல. இருப்பினும் ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் அவர்களுடைய ஒவ்வொரு தாக்குதல்களையும் காணொலிகளாக படமெடுக்கின்றார்கள். இதன் மூலமாக இஸ்ரேலிய ராணுவத்தின் பலவீனம் வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. மேலும் இந்த காணொலிகளை பார்வையிடக்கூடிய இஸ்ரேலிய மக்கள் இஸ்ரேலிய ராணுவத்தின் மீதான நம்பிக்கையை இழந்துவிட்டார்கள். அத்தோடு நெட்டன்யாகு யுத்த களம் தொடர்பாக மிகப்பெரிய பொய்களையே வெளிப்படுத்தி வருகின்றார். ஏனென்றால் இஸ்ரேலிய ராணுவம் அவரிடம் எல்லா விதமான விடயங்களையும் கூறுகின்றது. யுத்த களத்தினுடைய நிலைமை பற்றி இஸ்ரேலிய ராணுவம் எல்லா விதமான தகவல்களையும் நெட்டன்யாகுவுக்கு வழங்குகின்றது. மேலும் யுத்த களத்தில் இஸ்ரேலிய ராணுவத்தின் இழப்புகள் பற்றி நெட்டன்யாகுவுக்கு நன்றாகவே தெரியும். இருப்பினும் அவர் தன்னுடைய சுயநல அரசியல் தேவைகளுக்காக தொடர்ச்சியாக பொய்களை வெளியிட்டு வருகின்றார். gaza வின் யுத்த களத்தில் வெற்றிக்கான எந்தவிதமான சாத்தியக்கூறுகளும் தென்படவில்லை. இஸ்ரேல் தற்போது துப்பாக்கிச் சூட்டு மைதானமாக மாறிவிட்டது. ஹிஸ்புல்லாவின் தளபதி தாலிப் அப்துல்லாவை படுகொலை செய்திருந்தாலும் எதுவுமே மாறப்போவதில்லை. இது ஹிஸ்புல்லாவினுடைய திறன்களை குறைக்கப் போவதில்லை. மேலும் ஒன்றுக்கு மேற்பட்ட முனைகளில் இஸ்ரேலிய ராணுவத்தினால் போரிட முடியாது. ஏற்கனவே இஸ்ரேலிய ராணுவத்தில் மனிதவள பற்றாக்குறை அதிகரித்து விட்டது. ஹிஸ்புல்லா ராணுவத்தினுடைய தாக்குதல்களையும் இஸ்ரேலிய ராணுவத்தினால் தடுக்க முடியாத நிலைமை ஏற்பட்டுள்ளது. மேலும் gaza வின் வெற்றியை பற்றிய கதைகள் அனைத்தும் வெறும் கதைகள் தான் என்பதனை நாங்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும் என்றும் gaza வுக்கான முன்னாள் தளபதி இஸ்ரேல் ஆக்கிரமிப்பின் சேனல் 12 ஊடகத்திடம் தெரிவித்துள்ளார். கடந்த 4 நாட்களுக்கு முன்பு பதவியினை ராஜினாமா செய்த gaza வுக்கான தளபதியை இவ்வாறான கருத்துக்களை வெளியிட்டுள்ளார். அத்தோடு இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை ராணுவத்தின் தலைமை அதிகாரியும் அமெரிக்காவின் மத்திய கட்டளை தளத்தினுடைய தலைமை அதிகாரியும் ஒன்றிணைந்து கலந்துரையாடல்களை மேற்கொண்டு வருகின்றார்கள். கடந்த 2 நாட்களுக்கு முன்பு பஹ்ரைன் நாட்டில் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு ராணுவ தலைமை அதிகாரியும் அமெரிக்காவின் மத்திய கட்டளை தளபதியும் கலந்து கொண்டு ஒரு கலந்துரையாடலை மேற்கொண்டிருந்தார்கள். இதன் அடுத்த கட்டமாகத்தான் தற்போது அடுத்த கட்ட கலந்துரையாடல்களும் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. மேலும் பஹ்ரைனில் நடைபெற்ற கலந்துரையாடலின் போதும் தற்போது நடைபெற்று வரும் அடுத்த கட்ட கலந்துரையாடல்களின் போதும் லெபனானுக்கு எதிராக முழுநீள போரொன்றினை ஆரம்பிப்பதற்கான பேச்சுவார்த்தைகள் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாகவும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஊடகங்கள் தற்போது செய்திகளை வெளியிட்டுள்ளன. அதாவது லெபனானுக்கு எதிராக ஹிஸ்புல்லா ராணுவத்திற்கு எதிரான முழுநீள போரின் போது ஐக்கிய அரபு அமீரகம், பஹ்ரைன், எகிப்து மற்றும் ஜோர்டான் ஆகிய நாடுகள் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு ராணுவத்திற்கு எல்லா விதமான உதவிகளையும் மேற்கொள்ள வேண்டும் என்பது தொடர்பாகவும் பிராந்தியத்தில் இஸ்ரேல் ஆக்கிரமிப்புக்கு ஆதரவாக இருக்க வேண்டும் என்பது தொடர்பாகவுமே பஹ்ரைன் நாட்டிலே நடைபெற்ற கலந்துரையாடலின் போது முக்கியமான முடிவுகள் எடுக்கப்பட்டிருப்பதாகவும் சில தகவல்கள் கசிவடைந்துள்ளன. அதாவது இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை பயங்கரவாத இராணுவம் லெபனானுக்கு எதிரான முழுநீள போரொன்றினை ஆரம்பிப்பதற்கான முன்னாயத்த வேலைகளை தற்போது மேற்கொண்டு வருகின்றது. இதற்கமைவாகத்தான் தொடர்ச்சியாக அமெரிக்காவின் மத்திய கட்டளை தளபதியுடனும் கலந்துரையாடல்களை மேற்கொண்டு வருகின்றது. இப்படியான நிலைமையில் இன்னும் ஒரு மிக முக்கியமான செய்தி ஒன்றை லெபனானினுடைய பத்திரிகையாளர் ஹசன் அலைக் அவர்கள் வெளியிட்டுள்ளார். ஆப்கானிஸ்தானில் ஆட்சி செய்யக்கூடிய தலிபான்கள் தெற்கு லெபனானிலே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு எதிராக தாக்குதல்களை மேற்கொள்வதற்கு ஈரானிடம் அனுமதியை கேட்டுள்ளார்கள். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு எதிராக தெற்கு லெபனான் பிரதேசத்திலிருந்து தாக்குதல்களை மேற்கொள்வதற்கும் போராடுவதற்கும் ஈரானிய தரப்பினரிடம் தலிபான்கள் விருப்பத்தினை தெரிவித்துள்ளார்கள். இதற்கான வாய்ப்பு கிடைக்கும் பட்சத்தில் ஆயிரக்கணக்கான போர் வீரர்களை தெற்கு லெபனான் பிரதேசத்தில் களமிறக்குவதற்கு தலிபான்கள் தயாராக இருப்பதாகவும் குறித்த பத்திரிகையாளர் தெரிவித்துள்ளார். மேலும் லெபனானுக்கு எதிராக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு முழுநீள போரொன்றினை ஆரம்பிக்கும் சந்தர்ப்பத்தில் தலிபான்களும் களமிறங்குவதற்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கின்றது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்தோடு இஸ்ரேல் ஆக்கிரமிப்பும் அமெரிக்க ஆக்கிரமிப்பும் gaza வை தனிமைப்படுத்தியதை போன்று லெபனானை தனிமைப்படுத்துவதற்கு முயற்சிகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். gaza வை தனிமைப்படுத்தியதை போன்று லெபனானையும் தனிமைப்படுத்தி வான்வழி தாக்குதல்கள் மூலமாக இனப்படுகொலை தாக்குதல்களை மேற்கொள்வதற்கு முயற்சி செய்து வருகின்றார்கள். ஆனால் ஒருபொழுதும் gaza வை போன்று லெபனானை தனிமைப்படுத்த முடியாது. லெபனான் நாடானது சிரியா, ஈராக், ஈரான், பாகிஸ்தான் மற்றும் ஆப்கானிஸ்தான் நாடுகளுடன் நேரடியான பாதை வழியான தொடர்புகளை கொண்டிருக்கின்றது. மேலும் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு லெபனானுக்கு எதிரான முழுநீள போரொன்றினை ஆரம்பிக்கும் சந்தர்ப்பத்தில் இந்த நாடுகளில் இருந்தும் போர் வீரர்கள் களமிறக்கப்படுவார்கள். மேலும் குறித்த பிரதேசத்தினூடாக ஆயுத பரிமாற்றமும் எந்தவிதமான தடையும் இல்லாமல் மேற்கொள்ளப்படும். எனவே gaza வினை தனிமைப்படுத்தியதை போன்று இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்திற்கு லெபனானை தனிமைப்படுத்த முடியாது. மேலும் லெபனானுக்கு எதிரான போர், ஹிஸ்புல்லா ராணுவத்திற்கு எதிரான போர் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு மிகப்பெரிய பேரழிவை ஏற்படுத்தக்கூடிய போராகவே அமையும் என்றும் குறித்த பத்திரிகையாளர் தெரிவித்துள்ளார். எனவே இந்த தகவல்களில் இருந்து அடுத்த மிகப்பெரிய போருக்கு இரு தரப்பினரும் தயாராகி வருகின்றார்கள் என்பதனை எங்களுக்கு தெளிவாக புரிந்து கொள்ளலாம். அமெரிக்காவுடனும் பக்கத்திலே இருக்கக்கூடிய அடிமை அரபு நாடுகளுடனும் பேச்சுவார்த்தைகளை மேற்கொண்டு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு முழுநீள போரொன்றினை ஆரம்பிப்பதற்கு தயாராகி வருகின்றது. அதே நேரம் ஹிஸ்புல்லா ராணுவத்தினரும் தயாராகவே இருக்கின்றார்கள். இன்று நேற்றல்ல, இந்த யுத்தம் ஆரம்பிக்கப்பட்டதிலிருந்து ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் முழுநீள போருக்கு தயாராகவே இருக்கின்றார்கள். அதே நேரம் ஹிஸ்புல்லா ராணுவத்திற்கு எதிரான லெபனானுக்கு எதிரான முழுநீள போரானது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் மிகப்பெரிய முட்டாள்தனமாகவே கருதப்படுகின்றது. இந்த முட்டாள்தனத்தின் மூலமாகத்தான் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு தன்னுடைய முழுமையான தோல்வியையும் ஒப்புக்கொள்ளப் போகின்றது. gaza வின் யுத்த களத்தில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு மிகப்பெரிய தோல்வியை சந்தித்து விட்டது. இருப்பினும் நெட்டன்யாகு தன்னுடைய அரசியலை பாதுகாத்துக் கொள்வதற்காக யுத்தத்தினை தொடர்கின்றார். மேலும் நெட்டன்யாகு தன்னுடைய அரசியலை தொடர்ச்சியாக பாதுகாக்க வேண்டுமாக இருந்தால் gaza வின் யுத்த களத்திலிருந்து லெபனானுக்கு எதிரான யுத்த களத்திற்கு திரும்ப வேண்டும். எனவே இதற்கமைவாக நெட்டன்யாகு இந்த முட்டாள்தனமான முடிவை எடுத்து இந்த யுத்தத்தினை மிகப்பெரிய பிராந்திய யுத்தமாக மாற்றப் போகின்றார். இன்னும் சுருக்கமாக குறிப்பிடுவதாக இருந்தால் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் அழிவினை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பை தேடிக்கொள்ளப் போகின்றது. அடுத்த ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் தொடர்ச்சியாக ஆக்கிரமிக்கப்பட்ட வடக்கு இஸ்ரேலை பதம் பார்த்து வருகின்றார்கள். ஒவ்வொரு நாளும் தீயை மலை போல் பொழிந்து ஆக்கிரமிக்கப்பட்ட வடக்கு இஸ்ரேலை தீயிலேயே மூழ்கடித்து வருகின்றார்கள். அடுத்து தெற்கு லெபனான் பிரதேசத்திலே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை பயங்கரவாத ஆண்மையில்லாத கோழை ராணுவம் இனப்படுகொலை தாக்குதல்களை மேற்கொண்டிருந்தது. இந்த தாக்குதல்களுக்கு பதிலடி வழங்கும் முகமாக நேற்றிரவு ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் ஆக்கிரமிக்கப்பட்ட வடக்கு இஸ்ரேலின் மேற்கு கலிலே, மேல் கலிலே மற்றும் கிழக்கு பிரதேசங்களில் 50க்கும் அதிகமான ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டிருந்தார்கள்.
அதிலும் குறிப்பாக கிரியச்சமோனா, கஃப்ரா, மெர்கலிட் மற்றும் மெச்சூல் ஆகிய பிரதேசங்களில் இருக்கக்கூடிய நிலத்திருடர்களின் வீடுகளை இலக்கு வைத்தும் குடியிருப்பு கட்டிடங்களை இலக்கு வைத்தும் ஏவுகணை தாக்குதல்களையும் ட்ரோன் தாக்குதல்களையும் மேற்கொண்டுள்ளார்கள். இந்த தாக்குதலினால் நிலத்திருடர்களுடைய பல வீடுகள் தீக்கரையாக்கப்பட்டுள்ளன. இதைத் தொடர்ந்து ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் மிஸ்காவ் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான உளவு தளத்தினை இலக்கு வைத்து புர்கான் ஏவுகணை தாக்குதல்களையும் ட்ரோன் தாக்குதல்களையும் மேற்கொண்டுள்ளார்கள். இந்த தாக்குதலினால் குறித்த உளவு தளமானது முழுமையாக தரைமட்டமாக்கப்பட்டுள்ளது. அடுத்து மெச்சூலா பிரதேசத்தில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான தொழில்நுட்ப தொழிற்சாலை ஒன்றினை இலக்கு வைத்து ட்ரோன் தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். இந்த தாக்குதலினால் குறித்த தொழிற்சாலையானது முழுமையாக தீயில் மூழ்கியுள்ளது. இதைத் தொடர்ந்து 7 பிரதேசங்களில் பதுங்கியிருந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களை இலக்கு வைத்து அதிரடியான ஏவுகணை தாக்குதல்களையும் கவச எதிர்ப்பு ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். இந்த தாக்குதலினால் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் கொத்து கொத்தாக செத்து மடிந்துள்ளார்கள். அதே போன்று இன்று காலையிலிருந்து மாலை வரை 5 இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவ தளங்களை இலக்கு வைத்து அதிரடியான புர்கான் ஏவுகணை தாக்குதல்களையும் கவச எதிர்ப்பு ஏவுகணை தாக்குதல்களையும் மேற்கொண்டுள்ளார்கள். இந்த தாக்குதலிலும் பல இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவ தளங்கள் தரைமட்டமாக்கப்பட்டுள்ளன. G7 உச்சி மாநாட்டின் போது gaza விலே யுத்த நிறுத்தம் ஏற்படுத்தப்படுவது தொடர்பாக ஒரு அறிக்கை ஒன்றினை வெளியிட்டிருந்தார்கள். இஸ்ரேலிய தரப்பினர் எந்த ஒரு சூழ்நிலையிலும் சர்வதேச சட்டத்திற்கு முழுமையாக அடிபணிய வேண்டும். ஐநாவின் பாதுகாப்பு சபையில் நிறைவேற்றப்பட்டிருக்கக்கூடிய தீர்மானத்தினை நாங்கள் வரவேற்கின்றோம். அத்தோடு ஹமாஸ் தரப்பினர் ஐநாவின் பாதுகாப்பு சபை தீர்மானத்தினை ஏற்றுக்கொண்டு gaza விலே போர் நிறுத்தத்தினை ஏற்படுத்துவதற்கு முன்வர வேண்டும் என்றும் G7 நாடுகளுடைய அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. உண்மையிலேயே இந்த அறிக்கையானது வேடிக்கையான விடயமாகவே பார்க்கப்படுகின்றது. ஐநாவின் பாதுகாப்பு சபையிலே நிறைவேற்றப்பட்டிருக்கக்கூடிய குறித்த தீர்மானத்தினை ஹமாஸ் தரப்பினர் நேர்மறையாக கையாண்டு அவற்றினை வரவேற்றுள்ளார்கள். மேலும் குறித்த தீர்மானத்திற்கு அமைவாகவே சில திருத்தங்களை மேற்கொண்டு gaza வில் நிரந்தர யுத்த நிறுத்தத்தினை ஏற்படுத்துவதற்கும் அதற்கான உத்தரவாதத்தினை பெற்றுக் கொள்வதற்குமான அடுத்த கட்ட வேலை திட்டங்களையும் முன்வைத்திருந்தார்கள். இப்படியான நிலைமையில் குறித்த ஒப்பந்தத்தினை ஏற்றுக்கொள்ளுமாறு G7 நாடுகள் அறிக்கையை வெளியிட்டிருப்பது வேடிக்கையான விடயமாகவே பார்க்கப்படுகின்றது. உண்மையிலேயே தற்போது இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு தான் குறித்த ஒப்பந்தத்திற்கான பதிலை தெரிவிக்க வேண்டும். ஹமாஸ் தரப்பினருடைய பதிலுக்கும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு எந்தவிதமான கருத்துக்களையும் வெளியிடவில்லை. எனவே இவர்கள் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு தான் அழுத்தங்களை வழங்க வேண்டும். ஆனால் மாறாக ஹமாஸ் தரப்பினருக்கு அழுத்தங்களை வழங்கி வருகின்றார்கள். இதிலிருந்து இவர்களுடைய சூழ்ச்சிகளும் திட்டங்களும் தெளிவாக புலப்படுகின்றன. அத்தோடு நேற்றைய தினம் ஒசாமா ஹம்தான் அவர்கள் CNN ஊடகத்திடம் இவ்வாறு தெரிவித்திருந்தார். எங்களிடம் உள்ள இஸ்ரேலிய கைதிகளின் எண்ணிக்கை பற்றியும் உயிரோடு இருக்கக்கூடிய கைதிகளுடைய எண்ணிக்கை பற்றியும் எங்களுக்கு மாத்திரமே தெரியும். அக்டோபர் 7ஆம் தேதி நடைபெற்ற தாக்குதல் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கான எதிர்வினையாகும். பல தசாப்தங்களாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு மேற்கொண்டு வந்த தாக்குதல்களுக்கும் முற்றுகைகளுக்குமான எதிர்வினையே அக்டோபர் 7ஆம் தேதி மேற்கொள்ளப்பட்டது. ஆனால் அதற்கு பிறகு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பலஸ்தீனிய பொதுமக்களை கொன்று இனப்படுகொலை செய்து வருகின்றது. இது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பினுடைய உண்மையான முகத்தினை காண்பிக்கின்றது. அமெரிக்காவின் முன்மொழிவை நாங்கள் நேர்மறையாகவே பார்க்கின்றோம். ஆனால் பைடன் போர் நிறுத்தம் மற்றும் திரும்ப பெறுதல் என்று குறிப்பிட்டிருந்தார். அவற்றின் உண்மையான அர்த்தம் என்ன என்பதனையும் நாங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். எனவே எமக்கு தெளிவான நிலைப்பாடுகளே தேவை. நாங்கள் முன்வைத்திருக்கக்கூடிய நிபந்தனைகள் பலஸ்தீனிய மக்களுடைய உரிமைகளாகும். அந்த நிபந்தனைகளை மறுப்பதற்கு எந்த விதமான காரணங்களும் இல்லை. அத்தோடு உறுதியளிக்கப்பட்ட உத்தரவாதம் அளிக்கப்பட்ட ஒப்பந்தங்களை மாத்திரமே நாங்கள் ஏற்றுக்கொள்வோம். அமெரிக்க நிர்வாகம் சாதகமாக செயற்பட்டு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு அழுத்தங்களை வழங்குவதன் மூலமாகத்தான் இனி வரக்கூடிய நாட்களில் உடன்பாடு ஒன்றினை எட்ட முடியும் என்றும் ஒசாமா ஹம்தான் அவர்கள் CNN ஊடகத்திடம் தெரிவித்துள்ளார். எனவே தற்போது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு எந்தவிதமான பதில்களையும் வழங்கவில்லை. ஆனால் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இந்த யுத்த நிறுத்த ஒப்பந்தத்தினை ஏற்றுக்கொண்டு விட்டதாக அமெரிக்க தரப்பினர் போலி பிரச்சாரங்களை மேற்கொண்டு வருகின்றார்கள். மேலும் ஹமாஸ் தரப்பினர் எந்தவிதமான மாற்றங்களையும் ஏற்படுத்தாமல் முழுமையாக ஒப்பந்தத்திற்கு சம்மதம் தெரிவிக்க வேண்டும் என்று அமெரிக்கா எதிர்பார்க்கின்றது. ஒருபொழுதும் பலஸ்தீனிய போராளிகள் இவர்களுடைய சூழ்ச்சிகளுக்கு அடிபணியவே மாட்டார்கள். எனவே தற்போது மறைமுகமாக யுத்த நிறுத்த பேச்சுவார்த்தைகள் அனைத்தும் தோல்வியில் முடிவடைந்துள்ளன. யஹ்யா சின்வர் அவர்கள் ஒரு அரபு மற்றும் பலஸ்தீனிய தலைவரின் தனித்துவமான மாதிரியை பிரதிநிதித்துவப்படுத்துகின்றார். அவர் அரசியலையும் ஆயுதங்களையும் ஒத்திசைத்து இலக்கை அடைகின்றார். மேலும் எதிரியை நம்பிக்கையுடன் எதிர்க்கின்றார். மக்கள் மற்றும் போராளிகளுக்கு மத்தியில் வாழ்ந்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் முகத்தினை இவ்வளவு மோசமாக அளித்திருக்கக்கூடிய ஒரு தலைவரை நவீன வரலாற்றில் நாங்கள் காணவில்லை. காசாவினுடைய பலஸ்தீனிய எதிர்ப்பானது ஒட்டுமொத்த சர்வதேச மற்றும் அனைத்து தீய சக்திகளுக்கும் எதிராகவும் உறுதியாக போராடி வருகின்றது. இது நாங்கள் நவீன வரலாற்றிலே பார்த்திராத ஒரு விடயமாகும். பல அரபு நாடுகள் சேர்ந்தாலும் கூட இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் முகத்தினை இவ்வாறு சேதப்படுத்தி இருக்க முடியாது. உண்மையிலேயே தற்போது காசாவின் பலஸ்தீனிய போராளிகள் ஒட்டுமொத்த சர்வதேசத்தையும் வியக்க வைத்து விட்டார்கள் என ஜோர்டான் நாட்டினுடைய முன்னாள் அமைச்சர் இப்ராஹிம் அவர்கள் தெரிவித்துள்ளார். அத்தோடு பலஸ்தீனிய போராளிகள் இந்த போரினை இன்னும் பல வருடங்களுக்கு தொடர்வதற்கு கூட தயாராக இருப்பதாகவும் ஹிஸ்புல்லா ராணுவத்திற்கு காசாவில் இருக்கக்கூடிய தலைமைகளிடத்திலிருந்து செய்திகள் கிடைக்கப்பெற்றிருப்பதாக லெபனானினுடைய முன்னாள் அமைச்சர் முகமது ஃபனீசி அவர்கள் அல் மாயாதி ஊடகத்திடம் தெரிவித்துள்ளார். அதாவது இன்னும் பல வருடங்களுக்கு இந்த யுத்தத்தினை தொடர்வதற்கு பலஸ்தீனிய போராளிகள் தயாராக இருக்கின்றார்கள் என்கின்ற விடயம் மிக முக்கியமான விடயமாகும். இதன் மூலம் பலஸ்தீனிய போராளிகள் தொடர்ச்சியாக ஆயுதங்களை உற்பத்தி செய்து வருகின்றார்கள் என்பதனையும் மேலும் பலஸ்தீனிய போராளிகளிடம் மனிதவள பற்றாக்குறை ஏற்படவில்லை என்பதனையும் எங்களுக்கு இதிலிருந்து தெளிவாக புரிந்து கொள்ளலாம். அடுத்து ரஃபா பிரதேசத்திலே பலஸ்தீனிய போராளிகள் மேற்கொள்ளக்கூடிய யுத்த தந்திரங்கள் தொடர்பாக இஸ்ரேல் ஆக்கிரமிப்பின் தெற்கு தளபதி ஹீப்ரு ஊடகங்களிடம் இவ்வாறு தெரிவித்துள்ளார். ரஃபா பிரதேசத்தில் இருக்கக்கூடிய பலஸ்தீனிய போராளிகள் வீடுகளுக்கும் கட்டிடங்களுக்கும் இடையிலே துளைகளை ஏற்படுத்தி அதன் மூலமாக பயணிக்கின்றார்கள். அதாவது வீடுகளுக்கும் கட்டிடங்களுக்கும் இடையிலே துளைகளை ஏற்படுத்தி ஒரு போர் மண்டலத்திலிருந்து இன்னும் ஒரு போர் மண்டலத்திற்கு பயணிக்கின்றார்கள். ரஃபா பிரதேசத்தில் எங்களுடைய சிப்பாய்கள் நிலை கொண்டிருக்கக்கூடிய பகுதிகளில் இவ்வாறு தான் பலஸ்தீனிய போராளிகள் பயணித்து தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றார்கள். சுரங்கவழி பாதைகளிலிருந்து வெளியே வந்து இந்த துளைகளினூடாக வேகமாக பயணித்து கெரில்லா போர் முறையை பயன்படுத்தி தாக்குதல்களை மேற்கொள்கின்றார்கள். இதனால் தான் அதிகளவான இழப்புகள் ஏற்படுத்தப்படுகின்றன. அது மட்டுமல்லாமல் ரஃபா பிரதேசத்திலே நாளுக்கு நாள் போர் தந்திரங்களையும் மாற்றி வருகின்றார்கள். நாங்கள் அவர்களுடைய போர் தந்திரங்களை முழுமையாக கண்டுபிடிப்பதற்கு முன்பு எங்களுடைய போர் தந்திரங்களை அவர்கள் முழுமையாக கண்டுபிடித்து விடுகின்றார்கள். ரஃபா பிரதேசத்தினுடைய யுத்த களமானது இலகுவாக இருக்கும் என்று நாங்கள் நினைத்திருந்தோம். ஆனால் நாங்கள் நினைத்ததை விட ரஃபா யுத்த களமானது மிகவும் கடுமையானதாகவே இருக்கின்றது என்றும் அவர் ஹீப்ரு ஊடகங்களிடம் தெரிவித்துள்ளார். அத்தோடு பலஸ்தீனிய போராளிகள் ரஃபா பிரதேசத்திலே தரமான வீரியமான தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றார்கள். இதற்கமைவாக கடந்த 48 மணித்தியாலங்களுக்குள் அல்கசாம் படையினர் ரஃபா தெற்கு பிரதேசத்தில் பல தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். அல்கசாம் படையினர் அல் அவுதா பள்ளிவாயலுக்கு அருகாமையில் ஒரு தரமான பொறியொன்றினை வைத்துள்ளார்கள். மேலும் குறித்த பிரதேசத்தினூடாக வருகை தந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய் படைகளை குறித்த கட்டிடத்தை நோக்கி நகர்த்தியுள்ளார்கள். இவ்வாறு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய் படைகள் குறித்த கட்டிடத்தை அடைந்ததும் டிபிஜி ஏவுகணை தாக்குதலை மேற்கொண்டு குறித்த கட்டிடத்தில் இருக்கக்கூடிய பொறியையும் வெடிக்கச் செய்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய் படைகளை கொத்து கொத்தாக அளித்துள்ளார்கள். இதைத் தொடர்ந்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களின் உடல்களை அள்ளிச் செல்வதற்காக 2 மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களும் ஒரு புல்டோசர் வண்டியும் வருகை தந்துள்ளன.
இந்த சந்தர்ப்பத்தில் ஷவாஸ் வெடிகுண்டை களமிறக்கி 2 மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களையும் யாசின் ஏவுகணை மூலமாக ஒரு புல்டோசர் வண்டியையும் அளித்துள்ளார்கள். இந்த தாக்குதலை தொடர்ந்து அல்கசாம் படையினர் தாலால் சுல்தான் பிரதேசத்தில் 3 மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களை ஒன்றன் பின் ஒன்றாக வேட்டையாடியுள்ளார்கள். மேலும் குறித்த பிரதேசத்தில் மோட்டார் குண்டு தாக்குதல்களையும் இயந்திர துப்பாக்கிச் சூட்டு தாக்குதல்களையும் மேற்கொண்டுள்ளார்கள். அதேபோன்று அல்கசாம் படையினர் சவுதி சுற்றுப்புற வட்டாரத்தில் யாசின் ஏவுகணை மூலமாக 2 மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களை அளித்துள்ளார்கள். அடுத்து அல் குதுஸ் படையினரும் அல்கசாம் படையினரும் ஒன்றிணைந்து ஒரு கூட்டு தாக்குதல் ஒன்றை மேற்கொண்டுள்ளார்கள். ஷபூரா பிரதேசத்தில் தான் இந்த கூட்டு தாக்குதலை மேற்கொண்டுள்ளார்கள். இந்த கூட்டு தாக்குதலின் மூலமாக கடந்த 48 மணித்தியாலங்களுக்குள் ஷபூரா பிரதேசத்திலே 3 மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களும் 2 புல்டோசர் வண்டிகளும் அளிக்கப்பட்டுள்ளன. மேலும் குறித்த பிரதேசத்தில் தொடர்ச்சியான மோட்டார் குண்டு தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். அதே போன்று ஒமர் அல் காசிம் படையினர் நசல் வெடிகுண்டை களமிறக்கி தாலல் சுல்தான் பிரதேசத்திலே 2 மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களை அளித்துள்ளார்கள். அதே போன்று ஷபூரா பிரதேசத்தில் B7 கவச எதிர்ப்பு ஏவுகணையினை களமிறக்கி 2 புல்டோசர் வண்டிகளையும் அளித்துள்ளார்கள். அடுத்து அல்-அக்ஸா படையினர் தாலல் சுல்தான் பிரதேசத்தில் ஒரு மெர்காவா போர்த்தாங்கி வாகனத்தையும் ஷபூரா பிரதேசத்தில் 2 மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களையும் அளித்துள்ளார்கள். அடுத்து வடக்கு gaza வின் ஜெய்தூன் கிழக்கு பிரதேசத்திலே பலஸ்தீனிய போராளிகள் வைத்திருக்கக்கூடிய பொறிகளில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் சிக்கி கொத்து கொத்தாக அழிக்கப்பட்டு வருகின்றார்கள். இதற்கமைவாக அல் குதுஸ் படையினர் ஜைத்தூன் கிழக்கு பிரதேசத்தில் பாக் வெடிகுண்டை களமிறக்கி ஒரு பொறியொன்றினை வைத்துள்ளார்கள். இந்த பொறியிலே 4க்கும் அதிகமான சிப்பாய்கள் வசமாக சிக்கியுள்ளார்கள். இந்த சந்தர்ப்பத்தில் பாக் வெடிகுண்டு வெடிக்கச் செய்யப்பட்டு அவர்கள் மொத்தமாக அழிக்கப்பட்டுள்ளார்கள். அதே போன்று அல்கசாம் படையினர் ஜைத்தூன் கிழக்கு பிரதேசத்தில் ஷவாஸ் வெடிகுண்டையும் தண்டர் வெடிகுண்டையும் பயன்படுத்தி ஒரு வீச்சிலே ஒரு பொறியொன்றினை வைத்துள்ளார்கள். மேலும் குறித்த பொறியை நோக்கி இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய் படைகளை நகர்த்தியுள்ளார்கள். இவ்வாறு குறித்த பொறியை அடைந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் மொத்தமாக வெடித்து சிதறியுள்ளார்கள். மேலும் வெடித்து சிதறிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களை அழைத்துச் செல்வதற்காக பல ஹெலிகாப்டர்கள் வருகை தந்திருந்ததாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இதைத் தொடர்ந்து அல்கசாம் படையினர் சுரங்கவழி பாதையிலே ஒரு பொறியொன்றினை வைத்துள்ளார்கள். இந்த பொறியிலே 5க்கும் அதிகமான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் சிக்கி கொத்தாக அளிக்கப்பட்டுள்ளார்கள். மேலும் குறித்த பிரதேசத்தில் ஒரு மெர்காவா போர்த்தாங்கி வாகனத்தையும் அளித்துள்ளார்கள். அதே போன்று அல்-அக்ஸா படையினர் ஜைத்தூன் கிழக்கு பிரதேசத்தில் நசல் வெடிகுண்டை களமிறக்கி 2 மெர்காவா போர்த்தாங்கி வாகனத்தை அளித்துள்ளார்கள். மேலும் குறித்த பிரதேசத்தில் தொடர்ச்சியான மோட்டார் குண்டு தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். எனவே நேற்றைக்கு முன்தினம் மாலை 6 மணியிலிருந்து இன்று மாலை 6 மணி வரையில் கிடைக்கப்பெற்ற தகவல்களுக்கு அமைவாக, அதாவது 48 மணித்தாளங்களுக்குள் கிடைக்கப்பெற்ற தகவல்களுக்கு அமைவாக 19 மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களும் 6 புல்டோசர் வண்டிகளும் அளிக்கப்பட்டுள்ளன. அதே போன்று 45க்கும் அதிகமான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் அளிக்கப்பட்டுள்ளார்கள். மேலும் 30க்கும் அதிகமான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் படுகாயமடைந்துள்ளார்கள். எனவே இந்த காணொலி தொடர்பான கருத்துக்களை பதிவிடுங்கள். தொடர்ந்து என்னுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.